வீடு கட்டணுமா? அதுக்கு தேவையான பொருட்கள் எங்க வாங்கணும்னு தெரியலையா? கவலையை விடுங்க, இருக்கவே இருக்கு Sri Murugan hardwares and Bharat and co. இவங்க கிட்ட வீடு கட்ட தேவையான செங்கல், சிமெண்ட், இரும்பு கம்பின்னு A to Z பொருட்கள் எல்லாமே இருக்கு. Sri Murugan hardwares and Bharat and co, number 7B, Gangaiamman கோயில் தெரு, ஜாஃபர்கான் பேட், சென்னை 600083. Phone number 9444180888 and 9941680888.
Mr NPR TV channel குடும்பங்கள் அனைவருக்கும் சத்யா வெங்கடேசனின் அன்பான வணக்கங்கள். மக்களே, நான் இன்னைக்கும் கொண்டு வந்திருக்க நியூஸ் ரொம்ப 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 ஸ்பெஷலான நியூஸ். நம்ம இந்திய நாட்டிற்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு நியூஸ். அது என்னன்னு இந்த வீடியோவில் பார்த்துடலாமா? 7/5/2025 அன்று நம்ம தமிழ்நாட்டின் No.1 Sivan பார்க்கின் No.1 yoga மையமான பதஞ்சலி யோகா மையத்தில் இந்திய ராணுவ வீரர்களை பெருமைப்படுத்தும் விதமாக அவர்களை பாராட்டி நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் ஒரு அற்புதமான செயலை செஞ்சிருக்காரு. அந்த செயல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சூப்பர் ஸ்டாருடைய டீமுடைய தலைமையில் VA ஜோதி அவர்கள், தில்லை பாண்டியன் அவர்கள் மற்றும் கிருஷ்ணகுமார் அவர்கள் அனைவரும் சேர்ந்து ராணுவ வீரர்களை பெருமைப்படுத்தும் விதமாக No.1 பார்க்கான சிவன் பார்க்கில் No.1 yoga மையமான பதஞ்சலி யோகா மையத்தில் கொடியேற்றும் விழா நடந்திருக்கு. அதுலயும் ரொம்ப ஸ்பெஷலான மூமெண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கொடி ஏற்றுனது வந்துட்டு 2 இஸ்லாமியர்கள். உண்மையாவே இந்த செயல் இந்தியர்களா நம்ம வந்து பெருமைப்படக்கூடிய செயல் தான். ஏன்னா மற்ற நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் வந்து என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இந்தியர்களும் இஸ்லாமியர்களும் எதிரிகள், விரோதிகள் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்தியர்கள் பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, இந்துவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே அவர்கள் என்னுடைய சகோதரர்கள். அப்படித்தான் சுதந்திரத்திற்கு முன்பும் சுதந்திரத்திற்கு பின்பும் நாங்க பார்த்துட்டு இருக்கோம்ன்ற வகையில் இஸ்லாமியர்களை வைத்து கொடியேற்றிருக்காங்க.
நீங்க பிளான் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது, ஐநா சபையில முறையிட்டோம். எல்லா நாடுகளுமே வந்து இதுக்கு வந்து கண்டனம் தான் தெரிவிச்சாங்க. யாருமே வந்து இது நியாயமான விஷயம் அப்படின்னு யாருமே சொல்லல. பாகிஸ்தானுக்கு எல்லாருமே எதிர்ப்பு தான் தெரிவிச்சாங்க. ஆனா பாகிஸ்தான்ல இருந்து எந்த விதமான ஒரு பதிலும் வரல. ஒரு சரியான பதில் நமக்கு கிடைக்கவே இல்லை. அதுக்கு அவங்க பொறுப்பேற்றுக்கல. எங்களுக்கு எதுக்கு சம்பந்தமே இல்லை, தீவிரவாதிகள் வந்து எங்ககிட்ட இல்லை, எங்ககிட்ட தான் வந்தாங்கன்றது ஏதாவது ப்ரூஃப் இருக்கா, ஆதாரம் இருக்கா, அப்படி எல்லாம் தான் சொன்னாங்களே ஒழிய அதுக்கு ஒரு தார்மீக முறையில ஒரு பொறுப்பேற்றுக்கிட்டு சரி நம்ம சமரசமா பேசுவோன்ற மாதிரி எந்த விதமான வார்த்தையும் அவங்க சொல்லல. இந்தியா வந்து ரொம்ப பொறுமையா கையாண்டாங்க. அதுதான் உங்களுக்கு தெரியாத விஷயம்னு சொல்ல வரேன். மிலிட்டரியில உளவுத்துறை இருக்கு. நம்ம இந்திய நாட்டினுடைய உளவுத்துறைன்னு ஒண்ணு இருக்கு. எல்லாமே இப்ப ஸ்டேட்ல எல்லாம் வந்து IS ஒண்ணு இருக்கு. நம்ம இந்த போலீஸ்ல இங்க வந்து உளவுத்துறைன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு ஸ்டேட்லயும் இருக்கு. இந்திய நாட்டினுடைய உளவுத்துறை இந்த உலகம் பூரா வந்து என்ன நடக்குது போதுன்னு வருதுன்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான டீம். அவங்க வந்து இந்த தீவிரவாதிகள் தங்கி இருக்கிற இடம் எது? கிட்டத்தட்ட ஒரு 22 24 முகாம்கள் இருக்கு. அல் கொய்தா நிறைய விஷயங்கள் இருக்கு.
சரி, எதுக்காக இந்த கொடி ஏற்றிருக்காங்க, ஏன் ஏற்றிருக்காங்க அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரலாம். அதையும் சுருக்கமா நான் இங்க சொல்லி முடிச்சிடுறேன். நம்ம எல்லாரையுமே உலுக்குன கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்த ஒரு செய்தி பஹல்கம் தாக்குதல். இந்த பஹல்கம் தாக்குதல்ல 26 உயிர்கள் வந்து இந்தியர்களுடைய உயிர்கள் வந்து பறிக்கப்பட்டது, அதுவும் பாகிஸ்தான் தீவிரவாதிகளால. ஏன்னா காஷ்மீருக்கு டூரிஸ்டா போன இந்தியர்கள் வந்து இந்த காஷ்மீர் எங்களுடையது, நாங்க ஆக்கிரமிச்சிருக்கோம், இந்த இடத்துல இந்தியர்கள் வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கணவர்களை மட்டுமே குறிவைத்து தாக்கி 26 உயிர்களை வந்து பாகிஸ்தான் தீவிரவாதிகள் எடுத்திருக்காங்க. அப்பாவி மக்கள் அதுல நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நிறைய பேர் குடும்பத்தையும் இழந்து கணவரையும் இழந்து ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே பதிலடியா நம்ம இந்திய ராணுவ வீரர்கள் கொடுத்த பதிலடி தான் ஆபரேஷன் சிந்தூர். அதாவது போர்க்கால ஒத்திகை அப்படின்னு சொல்லிட்டு 7/5/2025 அன்று போர்க்கால ஒத்திகை நடக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே டிவில நியூஸ் சேனல்ஸ்ல பார்த்துருக்கோம். ஆனா 6ஆம் தேதி நள்ளிரவே 1:05 மணிக்கு பாகிஸ்தானிற்குள் ஊடுருவி 9 தீவிரவாத முகாம்களை நம்மளுடைய இந்திய ராணுவம் வந்து தகர்த்திருக்கு. காஷ்மீர்லேயே 5 முகாம்களும் பாகிஸ்தான்குள்ள வந்துட்டு 4 முகாம்களும் இருந்திருக்கு. இந்த 9 முகாம்களையும் வந்து நம்ம ராணுவ வீரர்கள் தகர்த்திருக்காங்க. கிட்டத்தட்ட பாகிஸ்தான்குள்ள 100 கிலோமீட்டர் வந்து அவங்க உள்ள போயிருக்காங்க. உண்மையாவே வந்து இது ரொம்பவே பெருமைப்பட வேண்டிய விஷயம். அதுல முக்கியமா முப்படை தளபதிகளுடைய ஒத்துழைப்புடன் இந்த ஆபரேஷன் சிந்தூரை வந்து செயல்படுத்தியிருக்காங்க. விக்ரம் மிஸ்ரியின் ஆலோசனைப்படி விமானப்படை விங் கமாண்டர் வியோமிகா சிங் மற்றும் தரைப்படை ராணுவ அதிகாரி சோஃபியா குரேஷி, இந்த 2 பெண்மணிகளும் சேர்ந்து இந்த 9 முகாம்களை வந்து சுக்குநூறா தகர்த்திருக்காங்க அப்படின்றது ரொம்பவே பெருமைப்பட வேண்டிய விஷயமா இருக்கு. அதிலும் குறிப்பா 6ஆம் தேதி நள்ளிரவு 1:05 மணிக்கு அவங்களுடைய ஆபரேஷன் சிந்தூரை வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. ஷார்ப்பா 1:25க்கெல்லாம் இந்த ஆபரேஷனை முடிச்சுட்டு எல்லாரும் வெளியே வராங்க. வெறும் 20 நிமிஷத்துல 9 முகாம்களை அவங்க சுக்குநூறாக்கியிருக்காங்க. முக்கியமான குறிப்பு தீவிரவாத முகாமை மட்டும்தான். இந்த தாக்குதல் வெறும் பஹல்கம்க்கு மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி நடந்த பல தாக்குதலுக்கும் சேர்த்து தான் இந்த ஆபரேஷன் சிந்தூரை வந்து செயல்படுத்தி இருக்கிறதா சொல்றாங்க. எடுத்துக்காட்டுக்கு பஹல்கம், புல்வாமா, இப்படி எந்த அளவுக்கு தீவிரவாதிகள் நம்மளுடைய இந்தியாவில் ஊடுருவி பொதுமக்களையும் இராணுவ வீரர்களையும் பல துன்பத்துக்கு ஆளாக்குனாங்களோ அது எல்லாத்துக்குமே பதிலடியாதான் ஆபரேஷன் சிந்தூரை செயல்படுத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல்ல கிட்டத்தட்ட 70 தீவிரவாதிகள் இறந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியா வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தான் எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.
ஒத்திகை தானே பாக்குறாங்க 7ஆம் தேதி, அப்ப இவங்க மறுபடியும் 8ஆம் தேதி 9ஆம் தேதி தான் ஏதாவது ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு அவங்களுடைய கணிப்பு. ஒத்திகையே ஆரம்பிக்கல. 6ஆம் தேதி நள்ளிரவு 1 மணிக்கு 1:05க்கு ஸ்பாட்ல உள்ள போனாங்க. துண்டா அந்த இடம் மட்டும்தான். அதை மீறி அந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு சின்ன சிதறல் கிடையாது, சேதாரம் கிடையாது, எதுவுமே கிடையாது. அதுல ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னன்னா, முப்படையிலே இருக்கிற அத்தனை பெரிய தளபதி எல்லாம் கூட அங்க போயில்ல.
நமக்கு வந்து விக்ரம், அதாவது வந்து விக்ரம் மிஸ்ரின்னு இருக்காரு, அவர் தான் வெளியுறவுத்துறையோட செயலாளர். அவர் பண்ண ஒரு பிளானு, இந்த ரெண்டு இடமும் முப்படையில வந்து கப்பல் படை விட்டாங்க, விமானப்படை, தரைப்படை, ஆர்மி. அதுல முக்கியமான வந்து ரெண்டு பேர் சொல்லணும்னா ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும், அதான் உங்களுக்குலாம் ரொம்ப பெருமையான விஷயமா இருக்கும். Army lieutenant colonel Sophia Qureshi, அவங்க பெண்ணு, அவங்க ஒரு லேடி. ஏர்போர்ட்ஸ்ல இருக்கிற விங் கமாண்டர் வினோகியா சிங், மேல ஒரு லேடி, கீழே ஒரு லேடி. அந்த மாதிரி பிளான் பண்ணி 20 நிமிஷம், 20 மினிட்ஸ், 1:05 ஆரம்பிச்சாங்க, 1:25 முடிச்சுட்டு வெளியே வந்தாங்க. அதை வந்து ஊர்ஜிதப்படுத்துறான் நம்ம இந்திய நாட்டினுடைய ராணுவம் வந்து ஊர்ஜிதப்படுத்து. சும்மா ஏனோ தானோன்னு பாத்ரூம் நியூஸ் எல்லாம் கிடையாது. கரெக்டா வந்து அந்த 9 இடத்தையும் வீடியோ எடுக்கிறாங்க. வீடியோ எடுத்து நம்முடைய மிலிட்டரியோட முப்படை தளபதியும் அதை வெளியிடுறாரு. நாங்க பண்ண இடங்கள் தான், பாகிஸ்தான் உள்ள எல்லாருமே வந்து தீவிரவாதிங்க தான். கிட்டத்தட்ட அவங்க 26 பேரை நம்மளுடைய 26 உயிர்களை அவங்க பறித்ததுக்கு பதிலாக கிட்டத்தட்ட ஒரு 100 பேர்கிட்ட இப்ப நம்ம அடிச்சுட்டு வந்திருக்கோம். எல்லாமே தீவிரவாதிகள் தான். அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க இருந்திருக்காங்க, அதுக்கு நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா அங்க ஒரு அப்பாவி ஜனங்க கூட உயிர் விடல. நம்ம மிலிட்டரி அவ்வளோ சாதுரியமா, அவ்வளோ சாமர்த்தியமா, அவ்வளோ அழகா போயிட்டு அவ்வளோ அழகா காலி பண்ணிட்டு வந்துட்டாங்க. இப்போ எல்லா நாடுமே எதுவுமே சொல்றதுக்கான வாய்ப்பு இல்லை. நம்ம மேல, நம்ம இந்தியா மேல குறை சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நியாயமா இப்ப ஹாஸ்பிட்டல்ல குண்டை போட்டுக்கிறீங்க, போறவங்க ஜனங்க மேல குண்டை போட்டுக்கிறீங்கன்னு சொல்லி சொல்றதுக்கான வாய்ப்பே இல்லை, பாகிஸ்தானுக்கே இல்லை. இப்ப அவங்களே இது வரைக்கும் இன்னும் எந்த அறிக்கையும் கொடுக்கல, எதுவுமே சொல்ல முடியல அவங்களால. தீவிரவாதிகளை வந்து ஏன் நீ இந்த ஆளுங்களை சுட்ட அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா தீவிரவாதத்தை அவங்க தான் ஊக்குவிக்கிறாங்கன்ற மாதிரி ஆயிடும். அதனால இப்ப அவங்களால வாயை திறக்கவும் முடியல. மிகப்பெரிய எதிர்பார்ப்பு பாகிஸ்தானுக்கு என்னன்னா சைனாவுடைய சப்போர்ட். இப்ப நமக்கு எப்பவுமே வந்து ரஷ்யா வந்து ஃப்ரெண்ட்லியான நாடு, அமெரிக்கா ஜெனரல் அது விட்டுருங்க, சைனா எப்பவுமே பாகிஸ்தான் சப்போர்ட்டான நாடு. அவங்க இதுல ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க பாகிஸ்தான். இப்ப அவங்களே நேற்று அந்த அதிபர் என்ன சொல்லியிருக்காரு, நீங்க வந்து தீவிரவாதமே இல்லை, எங்ககிட்ட தீவிரவாதமே நாங்க வளர்க்கலன்னு சொன்னீங்க, உங்க நாட்டுக்குள்ளதானே வந்து இத்தனை பேரை அடிச்சிருக்காங்க, உங்க நாட்டுல இருந்த தீவிரவாதத்துக்கு முகாமை தானே அழிச்சிருக்காங்க, பக்காவா வீடியோ காட்டுறாங்களே. ஸோ அப்போ வந்து நீங்க சொல்றது எதுவும் நாங்க நம்புற மாதிரி இல்லை, ஏத்துக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு நேற்று சைனாவே வந்து ஆப்போசிட்டா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுடைய மிலிட்ரி, நம்ம ஏதோ வரோம் போறோம், ஏதோ வேலை செய்யறோம், போலீஸ் கூட இங்கே ஏதோ உங்க பாதுகாப்புக்கு இருக்காங்க, அவங்க கூட கொஞ்சம் சொகுசா வாழ்ந்துடுறாங்க. ஆனால் மிலிட்ரியில இருக்கிறவங்க சொகுசாக வாழறதுக்கான வாய்ப்பே இல்லை. இது மாதிரிலாம் கிடைக்கும் போது, ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அவங்களுடைய சாமர்த்தியத்தையும் இன்னைக்கு வந்து உலக நாடுங்க பூரா வந்து இந்தியாவை பார்த்து வியக்குதுங்க. எல்லாருமே மூக்கு மேல விரல வைக்கிறான். என்னடா இவ்வளவு அழகா போயிட்டு இப்போ ஒரு பெரிய சண்டை நடக்க போத உள்ள போனா அடிக்க டமால் டிமால் அடிக்கும் போது எவனா பக்கத்துல மூஞ்சிலே அதுக்கு ஒரு கைப்பற்றுறோம். யோ நான் அவனை அடிக்க வந்து என் வாயில குத்திட்டேன்னுவான்.
துல்லியமா பண்ணிட்டோம், ஒரு சின்ன மிஸ்டேக்கே இல்லை. அந்த மாதிரியான ஒரு பக்கா பிளான் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ திறமைகள் நம்மகிட்ட இருக்கு. ஏவுகணைன்னு ஒன்று வச்சிருக்காங்க, அதை வச்சு தான் தாக்கியிருக்காங்க. அதுவும் கரெக்டாக பர்டிகுலரான இடத்துல போய் விழுற மாதிரி பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு thanks சொல்லணும் அப்படின்றது தான் யோகா டீம் முடிவு பண்ணாங்க. அது காலையில தான் சொன்னார் ராம் எனக்கு.
சரி, இப்போ நம்ம யோகா மையத்தில் நடந்த அந்த கொடியேற்றும் விழாவை பற்றி பார்க்கலாம். நம்ம super star team VA Jothi, Thillai Pandian, Krishnakumar இவர்கள் அனைவரும் சேர்ந்து இந்திய ராணுவ வீரர்களை பெருமைப்படுத்தும் விதமாக அவர்களை பாராட்டி கொடியேற்றுதல் விழாவை நடத்தியிருக்காங்க. இதுக்கு 2 இஸ்லாமியர்கள் தான் வந்து அந்த கொடியும் ஏற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாம VA Jothi, NP Balan மற்றும் சேஷு மாமா இவர்களும் இந்த செயலை பாராட்டி சிறப்புரையும் வழங்கியிருக்காங்க. இதுவரைக்கும் பொறுமையா இருந்த நம்ம ராணுவ வீரர்களும் சரி, நம்ம பிரதமர் மோடியும் சரி, எல்லாம் சரியாயிடும், சீக்கிரமே இந்த மாதிரியான தாக்குதல் எல்லாமே நிறுத்தப்படும் அப்படின்னு நம்பிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வந்துட்டு இது முடிவுக்கே வராது, நாங்கள் இப்படியே தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி நம்முடைய பொறுமையும் எல்லை மீறும் அளவிற்கு அவங்க செஞ்ச இந்த செயலுக்கான பதிலடி தான் ஆபரேஷன் சிந்தூர். இந்த ஆபரேஷனுக்கு பொதுமக்களும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களும் பிரதமர் மோடி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து சரியான செயல் தான் செஞ்சிருக்கீங்க அப்படின்னு பாராட்டுகளையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய மிஸ்டர் NPR டிவியின் சேனல் சார்பாக NP Balan அவர்களும் வர 20ஆம் தேதி ஃபேமிலி ட்ரிப் போக போறாரு. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா காஷ்மீருக்கு. இதுல அவர் தெரிவிச்சிருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு பிரதமர் மோடி மேலையும் இந்திய ராணுவத்தின் மேலையும் அளவு கடந்த நம்பிக்கை இருக்கு, நாங்க சேஃபா போயிட்டு சேஃபா வருவோம் அப்படின்னு நம்புறோம்னு சொல்லிட்டு அவர் ஃபேமிலி ட்ரிப் போக போறாரு. சார், நீங்க நல்லபடியா போயிட்டு வரணும்னு நாங்க பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இந்த பஹல்காம் தாக்குதலுக்கு அப்புறமும் நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்த NP Balan அவர்கள் வந்து ஃபேமிலி ட்ரிப் காஷ்மீருக்கு போறேன் அப்படின்னு சொல்றாருன்னா அது கண்டிப்பா நம்ம பிரதமர் மோடிஜி மேலையும் நம்முடைய இந்திய ராணுவத்தின் மீது இருக்க அதீத அதீத நம்பிக்கையும் ஒரு காரணம். நம்முடைய இந்திய ராணுவம் இருக்க வரைக்கும் நம்ம எந்த எல்லைக்கு வேணாலும் தைரியமா போயிட்டு வரலாம். அதுக்கு நம்ம NP Balan sir ஒரு எடுத்துக்காட்டு. மக்களே, இது வரைக்கும் நம்ம எல்லாருமே நைட்டு தூங்க போகும்போது நிம்மதியாக தூங்குறோம், காலையில் நிம்மதியாக எழுந்திருக்கிறோம், நம்மளுடைய அன்றாட வேலைகள் எல்லாத்தையுமே தைரியமாக செய்கிறோம், சந்தோஷமாக இருக்கும், எந்த பயமும் இல்லாமல் நம்ம இந்த இந்தியாக்குள்ளே எங்கே வேணாலும் போயிட்டு வரோம்னா அதுக்கு முதல் முக்கிய காரணம் நம்ம இந்திய ராணுவ வீரர்கள் தான். நம்முடைய சந்தோஷத்திற்காகவும் நம்முடைய நிம்மதிக்காகவும் நம்முடைய தைரியத்திற்காகவும் நம்ம இந்திய ராணுவ வீரர்கள் எல்லையில நின்று ரொம்ப கஷ்டப்படுறாங்க. போர்கள் வந்துட்டா சில நேரங்கள்ல சாப்பாடு இல்லாம, தூக்கம் இல்லாம, எப்போ யாரோட உயிருக்கு என்ன ஆபத்து வரும்னு தெரியாம தன்னுடைய உயிரையும் பொருட்படுத்தாம அவங்களுடைய உயிரை தியாகம் செஞ்சு நம்மளுடைய உயிரை காப்பாத்துற இந்த ராணுவ வீரர்கள் நம்ம இந்திய ராணுவ வீரர்கள் நம்ம கண்களுக்கு தெரிஞ்ச ஒரு கடவுளாக தான் நம்ம பார்க்கணும். வரப்போகிற இந்த போர்க்காலங்களில் நம்மளுடைய இந்திய ராணுவ வீரர்களுக்கு எந்த பாதிப்பும் எந்த சேதாரமும் ஏற்படாமல் அவர்கள் அனைவரும் நல்ல முறையில் வெற்றி கொடியை நாட்ட வேண்டும் என்று Mr NPR TV channel சார்பாகவும் நம்ம சூப்பர் ஸ்டார் சார்பாகவும் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நம்ம சூப்பர் ஸ்டார் இது வரைக்கும் பதஞ்சலி யோகா மையத்துக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு. அது பதஞ்சலி யோகா மையம் வந்து தமிழ்நாட்டின் No.1 yoga மையமாக இருக்கிறது இந்தியாவின் No.1 yoga மையமாக மாற்றுறதுக்காக நான் ரொம்பவே கஷ்டப்படுறேன்னு அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. ஆனாலும் இப்போ நம்ம இராணுவ வீரர்களுக்காக இவர் வந்து பாராட்டி இப்படி ஒரு செயலை வந்து செஞ்சிருக்கிறது ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது, ரொம்பவே பெருமையாகவும் இருக்குது. ஆனால் இவருக்கு இந்த மாதிரியான ஐடியாலாம் எங்கேருந்து வருதுன்னு தான் எனக்கு தெரியல. சார், உங்களுடைய இந்த அறிவுபூர்வமான செயல்களுக்கு எங்களுக்கும் டிப்ஸ் கொடுத்தீங்கன்னா நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த வெற்றியை காண்போம்னு நினைக்கிறேன். Thank you so much sir.
வீடு கட்டணுமா? அதுக்கு தேவையான பொருட்கள் எங்க வாங்கணும்னு தெரியலையா? கவலையை விடுங்க, இருக்கவே இருக்கு Sri Murugan hardwares and Bharat and co. இவங்க கிட்ட வீடு கட்ட தேவையான செங்கல், சிமெண்ட், இரும்பு கம்பின்னு A to Z பொருட்கள் எல்லாமே இருக்கு. Sri Murugan hardwares and Bharat and co, number 7B, Gangaiamman கோயில் தெரு, ஜாஃபர்கான் பேட், சென்னை 600083. Phone number 9444180888 and 9941680888.